மத்திய அரசு தேர்வு குழுமத்தால் நடத்தப்படும் எஸ் ஜிடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்விற்கான ஆன்லைன் வகுப்புகளுக்கான அட்மிஷன் எங்க அகாடமியில தொடர்ந்து நடைபெற்று வருகிறது சோ இதனுடைய சிறப்பம்சங்கள் அம்சங்கள் என்னன்னு உங்களுக்கு தேர்வு முடியும் வரை வீடியோ வகுப்புகளை பயன்படுத்திக் கொள்ளலாம் உங்களுக்கு கொடுக்க ஒரு வீடியோ கிளாஸஸ் வந்து எக்ஸாம் முடிவு வரை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் சோ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இலவசமா உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பப்படும் ஒழுங்காக அட்ரஸ் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அட்மிஷன் செய்யும் போது உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வந்து கொரியர் மூலம் அனுப்பிடுவாங்க அதே மாதிரி ஆன்லைன் வகுப்புல சே இப்ப நாங்க சேர்ந்துட்டோம் சார் லாக்டவுன் சமயத்தில் ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்துட்டோம் நேரடி வகுப்புகள் எங்களுக்கு பயிலணும்னு ஆசை அப்படின்றவங்க ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்து முடிச்ச பேலன்ஸ் பேலன்ஸ் பீஸ் வந்து நீங்க என்ன பண்ணலாம் நேரடி வகுப்புகள் அதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷன் லாக்டவுன் டவுன் உடனே டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல ஃப்ரீ ஆன உடனே நீங்க டைரக்ட் கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் பேலன்ஸ் பீஸ் மட்டும் செலுத்திட்டு ஹாய் கைஸ் வெல்கம் டு அவர் அகாடமி ஸோ வந்து பாத்தீங்கன்னா தமிழிலே பாத்திருப்பீங்க கொஞ்சம் படி நிறைய மார்க்கெட் அப்படின்ற மாதிரி ஸோ நம்ம நேரம் செலவு பண்றது கொஞ்சம் நேரமா இருந்தாலும் அதுல நமக்கு ஏதோ ஒரு விஷயம் லாபகரமா இருக்கணும் ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் டாபிக் அதாவது இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் தான் இருக்கும் அதை நீங்க நல்லா கவனிச்சிங்கனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு மார்க் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான கேரண்டி இருக்கும் ஓகேங்களா ஸோ வந்து இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த கொஞ்சம் படி நிறைய மார்க்கெட் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா நாணயம் அறிவோம் அதாவது நம்மளை சுற்றி வந்து நமக்கு இந்தியன் ருபீஸ் கரன்சி நோட்ஸ்லாம் நிறைய ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இதில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கலாம் அதில் என்ன மாதிரியான கேள்விகள் உருவாக வாய்ப்பு இருக்குது இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி இந்தியன் கரன்சி அடிக்கிறதுக்கு யார் வந்து என்னென்னலாம் யூஸ் பண்ணாங்க யார் வந்து நமக்கு உதவிகரமாக இருந்தாங்க அதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க நம்ம இந்தியன் ருபீஸை வந்து பார்த்தீங்கன்னா கோடில் சிம்பிளில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இந்தியன் ருபீஸ்னுடைய சிம்பிள் இதே இந்தியன் ருபீஸ் கோடு என்னன்னு பாத்தீங்கன்னா ஐஎன்ஆர் இந்தியன் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கோடு ஓகேங்களா இந்த இந்தியன் ருபீஸ் டிசைன் பண்ணி கொடுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா டி உதயகுமார் ஓகேங்களா இது கூட ஒரு முறை எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க யார் வந்து இந்தியன் ருபீஸ் வந்து உருவாக்கி கொடுத்ததுன்னு சொல்லிட்டு டி உதயகுமார் எந்த இயர் உருவாக்கி கொடுத்தாருன்னு தௌசண்ட் டென்ல வந்து வந்து உருவாக்கி கொடுத்தாரு இந்தியன் கவர்மெண்ட் வந்து அபிஷியலா பண்ணிக்கிட்டு அதாவது வந்து நாங்கள் ஏத்துக்கிறோம் சொன்னது வந்து ரெண்டாயிரத்தி பத்து அது நடைமுறைக்கு எடுத்துட்டு எந்த வருஷம் வந்தாங்கன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்றுல வந்து இந்தியன் ருபீஸ்ல வந்து அதாவது இந்த மாதிரி நோட்ல அச்சிடப்பட்டது எப்பன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜூலை மாசம் பத்து ஆகஸ்ட்ல அப்ரூவ் பண்ணாங்க ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜூலைல வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து அப்ரூவ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க நடைமுறைக்கு ஸோ இதை தவிர்த்து ஃபர்ஸ்ட் நமக்கு இங்கே முக்கியம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா உதயகுமாரை பத்தி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ அடுத்தது வேறு என்னெல்லாம் கேட்கலாம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம் ஓகேங்களா என்ன அப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை பொறுத்தவரையும் நிறைய டினாமினேஷன் ரோட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க சோ இதுல வந்து நீ தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப பத்து ரூபா இந்த மாதிரி நிறைய நோட்ஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க சோ இதுல ஒன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க ஒரு முறை எக்ஸாம்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா வாட் இஸ் த லீஸ்ட் டினாமினேஷன் நோட் தட் கேன் பி பிரிண்டட் இன் அவர் பிரிண்டட் பை அவர் இந்தியன் கவர்மெண்ட் கேட்டிருக்காங்க நம்ம இந்திய அரசாங்கத்தால் அச்சடிக்கப்படுகின்ற சிறிய அளவிலான ரூபாய் நோட் எதுன்னு பாத்தீங்கன்னா ருபீஸ் ஒரு ரூபாய் நோட்டு தான் ஓகேங்களா ஒரு ரூபா நோட்டு தான் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்திய அரசாங்கத்தால் அச்சரிக்கப்படுகின்ற சிறிய ரூபாய் நோட்டு அதே நம்ம இந்திய அரசாங்கத்தால் அச்சரிக்கப்படுகின்ற பெரிய சைஸ் ரூபா நோட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு அப்போ ஹையஸ்ட் டினாமினேஷன் நோட் வந்து ரெண்டாயிரம் லோயஸ்ட் டினாமினேஷன் நோட் வந்து ஒரு ரூபாய் ஸோ இது வந்து நமக்கு எக்ஸாம்பிளே கேட்டிருக்காங்க இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ரூபா நோட் வந்து பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபா ஐம்பது ரூபா நூறு ரூபாய் இருநூறு ரூபா ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் இந்த மாதிரி நிறைய நோட்ஸ் இருக்கு ஸோ அஞ்சு ரூபாவும் இருக்கு அதே மாதிரி ரெண்டு ரூபா நோட் கூட இருக்கு ஸோ இந்த ரூபா நோட்டுக்கெல்லாம் யாருடைய கையெழுத்து போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவினுடைய ஆர்பிஐ இருக்குல்ல ஆர்பிஐ ஸோ ஆர்பிஐ கவர்னர் யா ஆர்பிஐனுடைய தலைமையிடம் எங்க இருக்கு மும்பை ஸோ இது கூட ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க ஆர்பிஐயின் தலைமையிடம் எங்கு உள்ளதுன்னா மும்பைன்னு இருக்கு ஸோ ஆர்பிஐனுடைய கவர்னர் ஆர்பிஐனுடைய கவர்னர் தான் வந்து இந்த ரூபா நோட்டுக்கு என்ன பண்ணுவாரு கையெழுத்து போடுவார் சோ இந்த எல்லா ரூபா நோட்டுக்குமே கையெழுத்து போடக்கூடிய உரிமை மற்றும் அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா கவர்னர் ஆஃப் ஆர்பி ஆனா ஒரு ரூபாய்க்கு மட்டும் அவருக்கு அதிகாரம் இருக்கானா கிடையாது யார் அந்த ஒரு ரூபா நோட்டுல கையெழுத்து போடுவாங்கன்னா நம்ம நாட்டினுடைய பினான்ஸ் செக்ரட்டரி ஓகேங்களா பினான்ஸ் செக்ரட்டரி சோ அழிச்சிட்டே எழுதி போடுறேன் ஒரு ரூபாய்க்கு மட்டும் யாருக்கு இருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் யார் போடுவாங்க கவர்னர் போடுவார் ஆர்பிஐ கவர்னர் போடுவார் மற்ற எல்லா நோட்டுக்குமே ஒரு ரூபாய்க்கு மட்டும் யார் போடுவாங்கன்னா ஃபினான்ஸ் செக்ரட்டரி தான் போடுவார் அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க ஸோ இப்போ உனக்கு ரெண்டு கேள்வி நான் கேட்க போறேன் என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ கமெண்ட் செக்ஷன்ல பண்ண வேண்டியது நம்ம நாட்டினுடைய ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய கவர்னர் யார் தற்போதைய கவர்னர் யாருன்றத நீ கூகுளில் சர்ச் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் போட போறீங்க ஏன்னா அப்போ விஷயம் நாலு விஷயம் தெரிஞ்சுப்பீங்க நெக்ஸ்ட் நம்ம நாட்டினுடைய ஃபினான்ஸ் செக்ரட்டரி ஃபினான்ஸ் மினிஸ்டர் கேக்கல ஃபினான்ஸ் செக்ரட்டரி கேட்கறேன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் யார்ன்றது உங்களுக்கே தெரியும் நிர்மலா சீதாராமன் ஆனால் நான் கேட்குறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் செக்ரட்டரி ஆஃப் அவர் இந்தியா யார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்றேன் அவங்கதான் ஒரு ரூபாய் ரூபா நோட்ல கையெழுத்து போடக்கூடிய அதிகாரம் படைத்தவர் சரி ஓகே இதுக்கு அடுத்தது என்ன கேள்வி எல்லாம் கேப்பாங்கன்றத நான் சொல்லிடுறேன் ஓகேங்களா இது வரையும் முடிஞ்சுச்சு இப்போ நம்ம கிட்ட ரூபா நோட் இருக்கு இந்த ரூபா நோட்டுக்கள்ல என்னென்ன மாதிரியான கேள்விகளை வந்து வடிவமைச்சு எக்ஸாம்ல கேட்கலாம் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம் சோ ஃபஸ்ட் டென் ரூபீஸ் நோட் இந்த டென் ரூபீஸ் நோட்டை வச்சு என்னென்னலாம் கேள்வி கேட்கலாம்னா ஃபர்ஸ்ட் இந்த டென் ரூபீஸ் நோட் என்ன கலர்ல இருக்குன்னு கேக்கலாம் இந்த டென் ருபீஸ் நோட் என்ன கலர்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிரவுன் சொல்லிருதீங்க ஆனால் எக்ஸாம்ல என்ன நிறைய வெரைட்டியான பிரவுன் குடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ என்ன ப்ரவுன்னா இட்ஸ் எ சாக்லேட் பிரவுன் சாக்லேட் பிரவுன் கலர்ல தான் இந்த பத்து ரூபாய் நோட்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது ஓகேங்களா சோ பத்து ரூபாய் நோட்டு என்ன இருக்கு சாக்லேட் பிரவுன் கலர் ஸோ அதே மாதிரி பத்து ரூபாய் நோட்டுக்கு ஒவ்வொரு நோட்டுக்கு பின்னாடியும் ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க ஏன்னா நம்ம நாட்டினுடைய பாரம்பரியத்தை எடுத்துரைக்கிறதுக்காக உடைக்கிறதுக்காக சோ அந்த நம்ம இந்த பத்து ரூபாய் நோட்டு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சன் டெம்பிள் ஓகேங்களா என்ன இருக்கு சன் டெம்பிள் கோனார்க் கோனார்க் ஓகேங்களா சன் டெம்பிள் கோனார்க் இதுதான் இந்த பத்து ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்கு அந்த சன் டெம்பிள்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு சக்கரம் ஸோ ஐநூறு ரூபாய் நோட்லையும் சரி ரெண்டாயிரம் ரூபாய் நோட்லையும் சரி ரெண்டாயிரம் ரூபாய் நோட்ல மங்கல்யான் இருக்கும் ஐநூறு ரூபாய் நோட்ல வந்து ரெட் ஃபோர்ட் இருக்கும் இதை தவிர்த்து மற்ற ரூபாய் நோட்ல இருக்கக்கூடிய அனைத்துமே யுனெஸ்கோவால் நம்ம இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட பாரம்பரியமான இடங்கள் தான் இந்த இந்த சக்கரம் வந்து ஒரு மனிதனுடைய இருபத்தி நான்கு மணி நேரம் வாழ்க்கையை வந்து குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க தான் வந்து நோட்டு பின்னாடி போட்டுருக்காங்களே சன் டெம்பிள் கோனார்க் அடுத்து என்ன என்ன மாதிரியான கேள்வி இதை வடிவமைக்கலாம்னா இந்த சன் டெம்பிள் இருக்கு பாருங்க கோனார்க்கு இருக்குல்ல இந்த சன் டெம்பிள் இது எங்க இருக்குன்னு நம்ம கேள்வி கேட்கலாம் பத்து ரூபா நோட்டு பின்னாடி சன் டெம்பிள் இருக்குன்னு அவனே கொஸ்டினில் கொடுத்துட்டு அது எங்க டெம்பிள் எங்க இருக்குன்னா ஒடிஷா ஸோ ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சூரியன் நல்லா காஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க வெயில் அதிகமாகச்சுன்னு வச்சுக்கோங்க ஓடி ஓடி ஒலிவியா ஐயோ வெயில் வெயில் ஓடி ஓடி ஒலிவியா அப்போ சன் டெம்பிள் எங்க இருக்கு ஒடிஷா ஓகேங்களா சன் டெம்பிள் கோனார் அந்த சன் டெம்பிள் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒடிஷாவில் இருக்கு ஓகேங்களா ஸோ அடுத்தது இது சாக்லேட் ப்ரௌன்ல இருக்கு நெக்ஸ்ட் இந்த ரூபாய் நோட்டுடைய டைமென்ஷன் அளவு இருக்குல்ல இந்த ரூபாய் நோட்டு அந்த அளவு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அந்த அளவு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படி என்ன அளவு கேட்பாங்க பாத்தீங்கன்னா இது இருக்கக்கூடிய அளவு சிக்ஸ்டி த்ரீ இன் டூ 123 mm நல்லா ஞாபகம் 63 into 123 இந்த நான்கு விஷயத்தை பத்தி தான் உங்களுக்கு வாய்ப்பே இருக்கு என்ன என்னன்னு பாருங்க ஒன்று சாக்லேட் பிரவுன் இருக்கும் அந்த ரூபா அதுக்கு பின்னாடி வந்து சன் டெம்பிள் அந்த சன் டெம்பிள் எங்க இருக்கு இருக்கு அந்த ரூபா டைமென்ஷன் 123 கேட்பாங்க இது வந்து பாயிண்ட் ஆஃப் மட்டும் ஞாபகம் அடுத்த கேள்வி இருபது ரூபாய் நோட்டை ஸோ ஃபஸ்ட்டு கலர் பார்த்துக்கலாம் இருபது ரூபாய் நோட்டு என்ன கலரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு க்ரீன் கலர் ஆனால் இது கிரீன் மட்டும் சொல்லக்கூடாது இட்ஸ் ஏ க்ரீனிஷ் எல்லோ என்ன கலரில் இருக்கு க்ரீனிஷ் எல்லோ இது வந்து ஒரு க்ரீனிஷ் எல்லோ கலரில் இருக்கு ஸோ இதை வந்து இதுக்கு பின்னாடி இருக்குல்ல இந்த குறியீடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோரா குகைகள் எங்க இருக்கு எல்லோரா கேவ்ஸ் ஓகேங்களா எங்கே இருக்குது கேவ்ஸ் ஸோ கேவ்ஸ் எங்கே இருக்குன்னு உங்களால் சொல்ல முடியுமா ஏன்னா நிறைய முறை நான் வீடியோ போடும்போது சொல்லியிருக்கேன் இது கேவ்ஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ கேவ்ஸ் எங்கே இருக்குன்றதை நீங்கள் தான் கமெண்ட் பாக்ஸ் பண்ண போகிறீங்க ஏன்னா ஒவ்வொரு கேள்வி உங்களுக்கு கமெண்ட்டில் கொடுத்துட்டே இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க ஸோ எல்லோரா குகைகள் எங்கே இருக்குன்றத சர்ச் பண்ணுங்கள் ஸோ எல்லோரா குகைகள் எதுக்கு ஃபேமஸ்ன்றது உங்களுக்கே தெரியும் இட்ஸ் அது வந்து சிற்ப கலைக்கு ஃபேமஸ் அதனால் நல்லா தெரியும் ஸோ எல்லோரா குகைகள் எங்கே இருக்குன்றதை நீங்கள் தான் கண்டுபிடிச்சி இப்போ என்ன பண்ண போகிறீங்க கமெண்ட் பாக்ஸில் போட போகிறீங்க ஸோ இருபது ரூபா நோட்டு வந்து என்ன கலர்ல இருக்குது க்ரீனிஷ் எல்லோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மோடிஃப் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லோரா கோகேர் அந்த எல்லோரா கோகேர் எங்க இருக்குன்றத நீங்க எல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல போறீங்க சோ அப்பதான் நீங்க எவ்வளவு நேரம் வீடியோ பாத்தீங்கன்றத உங்களுக்கு நல்லா தெரிய வரும் சோ எல்லோரா கேஸ் முடிஞ்சுச்சு அதுக்கு அடுத்து இந்த ரூபா நோட்டினுடைய டைமென்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா 63 129 mm சோ இதுதான் அடுத்துதா கேட்பாங்க சோ நல்லா ஞாபகம் வச்சுக்குங்க ₹10 ரூபாவும் ₹20 ரூபாவும் மட்டும்தான் தான் ஃபர்ஸ்ட் 63 வரும் ₹10-க்கு ₹20-க்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு அறுபத்தி மூணு வரும் மிச்ச எல்லாமே பின்னாடி என்ன தான் வரும் மிச்சம் எல்லா நோட்டுமே அறுபத்தி ஆறு தான் ஓகேங்களா மிச்ச எல்லா நோட்டுமே என்ன அறுபத்தி ஆறு தான் அப்போது ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த வித்து இருக்கில்ல இந்த வித்து இதுதான் இதுதான் இந்த அறுபத்தி மூணுன்னு சொல்றது ஓகேங்களா சோ இந்த பத்து ரூபாய்க்கும் இருபது ரூபாய்க்கு மட்டும் தான் இது அறுபத்தி மூணு மத்த எல்லா நோட்டுக்குமே என்னதான் அறுபத்தி ஆறு தான் அப்ப மற்ற நோட்லாம் எல்லாம் உனக்கு கன்சிடரேஷனே கிடையாது எல்லாமே அறுபத்தி ஆறு இது ரெண்டு நோட் மட்டும் தான் அறுபத்தி மூணு இந்த அளவு மட்டும் தான் மாறும் இந்த அளவு மட்டும் தான் வந்து எல்லாத்துக்குமே சேஞ்ச் ஆகும் அதை மட்டும் தான் நீ மனப்பாடம் பண்ண போற சோ ஃபர்ஸ்ட் வர பத்து ரூபாய்க்கு நூத்தி இருபத்தி மூணு அதோட ஒரு ஆரை கூட்டிக்கிட்டீங்கன்னா நூத்தி இருபத்தி ஒன்பது சோ அடுத்தது இப்ப அடுத்தது வந்து நம்ம ஐம்பது ரூபாய் பத்தி பார்க்க போறோம் ஓகே ஐம்பது ரூபாய் ஓகே ஐம்பது ரூபாயில் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம் ஐம்பது ரூபாய் என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளோரஸ் ப்ளூ ஓகேங்களா சாதாரணமாக ப்ளூன்னு சொல்லி நான் பார்த்த உடனே ஆனால் அது என்ன ப்ளூன்றது தான் நம்ம கேள்வியே இருக்கும் ஏன்னா நிறைய ப்ளூ கலர் ஒரு நாலு ஆப்ஷனே ப்ளூவே வச்சுட்டு வேற வேற ப்ளூன்னு காமிப்பான் அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க இட்ஸ் அ ஃப்ளோரஸ் ப்ளூ கலர் ஸோ ஐம்பது ரூபாய் நோட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மோட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹம்பி ஹம்பி சேரட் ஓகேங்களா ஐம்பது ரூபாய் நோட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு தேர் ஹம்பி தேர் இந்த ஹம்பி தேர் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா ஓகேங்களா எங்க இருக்கு கர்நாடகால இருக்கு சோ ஹம்பி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க ஹம்பி தேர் இது ஒரு தேர் பார்க்கும் போதே தெரிஞ்சு இது ஒரு தேர் தேர் மாதிரி தான் இருக்கு இந்த ஹம்பி தேர் எங்க இருக்கு கர்நாடகாவில் இருக்கு ஸோ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஹம்பின்னு இருக்குல்ல ஸோ அன்னியன் படம் பார்த்துருப்பீங்க அம்பி வந்து கர்ண கொடூரமா மாறுவார் ஸோ அம்பி கர்நாடகா கர்ண கொடூரமா மாறுவார் ஸோ அம்பி சேரட் லொக்கேட்டட் இன் கர்நாடகா ஏன்னா இதெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க அம்பின்றது வந்து ஒரு புகழ்பெற்ற கோயிலும் கூட கர்நாடகாவில் அந்த அம்பி தேர் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா கர்நாடகா ஸோ அடுத்தது இதனுடைய அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஆல்ரெடி சொல்லிட்டு ஐம்பது ரூபாய் நோட்ல இந்த அளவு என்னவா மாறிடும் சிக்ஸ்டி சிக்ஸாக தான் மாறிடும் இந்த சிக்ஸ்டி கூட என்ன வரும்

பாய்ஸ் படத்தில் ஒரு பூ வரும்ல அந்த எகிறி குதித்தேன் வானம் அது லேவெண்டர் பூ தான் ஸோ அந்த லாவெண்டர் கலரில் தான் இருக்குது லேவெண்டர் ஸோ நூறுரூபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க நூறுரூபானாலே லாவெண்டர் ஸோ நூறுரூபாய்க்கு பின்னாடி என்ன மோட்டிவ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்ஸ் ராணி கி வாவ் ராணி கி வாவ் அப்படின்னு சொல்லுவாங்க ராணி கி வாவ் இந்த ராணி கி வாவ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்குது ஸோ இது எல்லாமே யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட பாரம்பரிய மிக்க ஸ்தலங்கள் அதனால தான் அதெல்லாம் வந்து நம்மளுடைய இந்திய பாரம்பரியம் மற்றும் பண்பாட்டை எடுத்துரைக்கும் வகையில் ரூபா நோட்டுக்கு பின்னாடி அச்சரிச்சிருக்காங்க ஸோ நூறுரூபா நோட்டு லேவண்டன் கலரில் இருக்குது நூறுரூபா நோட்டுக்கு பின்னாடி இருக்குது ராணி கி வாவ அந்த ராணி கி வாவ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்குது ஸோ இதனுடைய அளவு அகைன் அறுபத்தி ஆறு அதில் எந்த வித டவுட்டும் இல்லை அறுபத்தி ஆறு

இரநூறுபா நோட்டுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் போது ஸோ இரநூறுபா நோட்டு முதல்ல கலர் பார்த்துக்கலாம் முதல்ல என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெட்டிஷ் எல்லோ கலர் ஓகேங்களா ரெட்டிஷ் எல்லோ முதல்ல அது கிரீனிஷ் எல்லோ இது வந்து ஒரு ரெட்டிஷ் எல்லோ கலர் ஓகேங்களா ஒரு ரெட்டிஷ் எல்லோ ஒரு ரெட் கலரும் எல்லோ கலரும் சேர்ந்த மாதிரி ஒரு ரெட்டிஷ் எல்லோ ஸோ இதனுடைய பின்னாடி இருக்கக்கூடிய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாஞ்சி ஸ்டுப்பா சாஞ்சி ஸ்டுப்பா ஸோ சாஞ்சி ஸ்டுப்பா இருக்கக்கூடிய இடம் மத்திய பிரதேசம் மத்திய பிரதேஷ் சாந்திஸ்டுப்பா எங்க இருக்கு மத்திய பிரதேசில் இருக்கு இதனுடைய அளவு சேம் அறுபத்தி ஆறு அங்க நூத்தி நாற்பத்தி ரெண்டு பார்த்தோமா என்ன நோட்டுக்கு இதுக்கு முன்னாடி இருக்கிற நோட்டுக்கு வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு பார்த்தோம் அதோட நாலு கூட்டிக்கோங்க நாலு கூட்டினா இதோட அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஆறு மில்லி ஓகேங்களா சோ முதல்ல 6 குட்டி ஏதுனா அடுத்து 6 குட்டி ஏதுனா அடுத்து 7 குட்டி ஏதுனா இப்போ 4 குட்டி ஏதி இருக்கு அவ்வளவுதான் சோ அப்ப 200 ரூபாய் நோட் என்ன கலர் இட் இஸ் இன் ரெட்டிஷ் yellow அந்த 200 ரூபாய் நோட்க்கு பின்னாடி இருக்குது சாஞ்சி ஸ்டுப்பா அதுக்கு பின்னாடி அந்த சாஞ்சி ஸ்டுப்பா இருக்குது மத்திய பிரதேசத்துல மத்திய பிரதேசம் சோ இந்த ரூபா நோட்டினுடைய அளவு 66 146 மிமீ ஓகேங்களா சோ அடுத்து 500 ரூபாய் 500 ரூபாய் 2000 முடிக்க போறோம் சோ 500 ரூபாய் நோட் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டே ரிலீஸ் ஆயிருச்சு 2000 பதினாறுல வந்து எப்ப டிமானிட்டைசேஷன் நடந்துச்சோ அப்பயே வந்து ஐநூறு ரெண்டாயிரத்தை தான் அறிமுகப்படுத்திட்டாங்க சோ ஐநூறு ரூபாய் இருக்கிறது வந்து ஸ்டோனிஷ் கிரே இது வந்து ஒரு கிரே கலர் ஸ்டோனிஷ் கிரேன்னு சொல்லுவாங்க கல் பாறாங்கல் இருக்கிற மாதிரி அந்த கல் ஸ்டோனிஷ் கிரே சோ ஐநூறு நோட்டுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து நம்ம இந்திய நாட்டினுடைய செங்கோட்டை ரெட் ஃபோர்ட் தான் எல்லாருக்குமே தெரியும் ஸோ ரெட் ஃபோர்ட் இருப்பது அனைவருக்கும் தெரிந்த இடம்

லாஸ்ட் ரூபா நோட் நம்ம ரெண்டாயிரம் ரூபா நோட் தான் ஸோ ரெண்டாயிரம் ரூபா நோட் என்ன கலர்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஜந்தா இது வந்து ஒரு மெஜந்தான் ஒரு கலர் ஸோ மெஜந்தா கலரில் இருக்குது ஸோ ரெண்டாயிரம் ரூபா ரூபாய் நோட்டுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து மங்கள்யான் விண்கலம் ஓகேங்களா ஸோ இந்தியா வந்து எவ்வளோ பெரிய சாதனை படைச்சிருக்கு செவ்வாய் கிரகத்துக்கே அனுப்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மங்கள்யான் விண்கலத்தை பற்றி தான் அதை வந்து அதனுடைய பெருமையை உணர்த்தும் வகையில் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு பின்னாடி மங்கள்யான் விண்கலத்தை போட்டாங்க ஸோ மங்கள்யான் விண்கலம் எங்கே இருக்குன்னுலாம் கேட்க மாட்டாங்க அது எங்கேயோ இருக்குது ஸோ இப்போ இது வந்து இது வந்து மெஜந்தா கலர் ஸோ மங்கள்யான் விண்கலம் ஸோ இந்த ரூபா நோட்டினுடைய அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அகேன் நான் சொல்லிட்டேன் அறுபத்தி ஆறு ஸோ வந்து நூற்றி ஐம்பது இருக்கா நூற்றி ஐம்பதோட பதினாறு கூட்டிக்கோங்க நூற்றி அறுபத்தி ஆறு மில்லி மீட்டர் அவ்வளோதாங்க முடிஞ்சிருச்சு எல்லா ரூபாய் நோட்டதும் ஓகேங்களா அப்போ ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு மெஜர் இருந்தால் கலர் ஸோ பின்னாடி இருக்கிறது மங்கல்யான் விண்கலம் அது நூற்றி அறுபத்தி ஆறு டு நூற்றி அறுபத்தி ஆறு மில்லி ஸோ எல்லாமே முடிஞ்சிச்சா இப்போ இந்த இடத்துல உனக்கு அதுக்காக தான் அந்த ருபீஸ் இது வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி இருக்குது ஒன்று ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க இல்லையா ஒரு நோட் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க ஒவ்வொரு டினாமினேஷன் அதாவது வந்து ஒரு நோட்டை பற்றின எல்லா டினாமினேஷனும் கொடுத்துருக்கேன் அதோட டைமென்ஷன் என்னன்றதையும் கொடுத்துருக்கேன் அதோட கலர் என்னன்றதையும் கொடுத்துருக்கேன் அதோட ரிவர்ஸ் டிசைனிங் என்னன்றதையும் கொடுத்துருக்கேன் ஸோ இது எந்த இடத்துல இருக்குன்றதை மட்டும் தான் நான் மென்ஷன் பண்ணல அது எந்த இடத்துல இருக்குன்றதை மட்டும் நீ என்ன பண்ணிக்கோ நோட்ஸ் செய்து வச்சுக்கோ ஸோ அப்போ ரெண்டாயிரம் ரூபாய் ரூபாய் நோட் இது அளவு எல்லாம் என்னன்றதெல்லாம் சொல்லிட்டேன்ல ஸோ ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு மெஜந்தா கலர் ஐநூறுரூபா வந்து ஸ்டோன் கிரே

டெல்லி அண்ட் தென் மங்கள்யான் விண்கலம் ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்த கேள்வி அடுத்தது ஸோ டைமென்ஷன் மட்டும் நான் உனக்கு ஒரு ஆர்டர் சொல்லியிருந்தேன் அந்த ஆர்டர் என்னன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க கீழே இருந்து நான் போயிருந்தேன் ஸோ இருபது ரூபாய் பத்து ரூபாய் நோட்டுக்கு மட்டும் முதல் ரெண்டு என்ன வரும் அறுபத்தி மூணு வரும் மற்ற எல்லாத்துக்குமே என்னதான் வரும் அறுபத்தி ஆறு தான் வரும் ஸோ இந்த சைடில் இருக்கிற வேல்யூ மட்டும் ஃபஸ்ட்டு ஒன் டுவெண்ட்டி த்ரீல ஸ்டார்ட் ஆச்சுன்னா அடுத்து ஒன் டுவெண்ட்டி நைன் அடுத்தது ஒன் தேர்ட்டி ஃபைவ் அடுத்தது ஒன் ஃபார்ட்டி டூ அடுத்தது ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் அடுத்தது ஒன் ஃபிஃப்டி அடுத்தது ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் கூட்ட சொன்னேன் ஆறு அடுத்தது என்ன கூட்ட சொன்னேன் ஆறு அடுத்தது ஏழு அடுத்தது நாலு அடுத்தது பதினாறு ஓகேங்களா ஆறு ஆறு ஏழு நாலு நாலு பதினாறு ஆறு ஆறு ஏழு நாலு நாலு பதினாறு இதை கூட்டணா நம்ம குருபா நோட்டிட்டு அளவை தெரிஞ்சிடும் எக்ஸாம் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நம்ம டக்குனு கூட்டல இல்ல ஸோ ஒரு மார்க் உங்களுக்கு கேரண்டியா இருக்கும் இந்த ஏதாவது ஒரு கொஸ்டின் சார்பில் ஸோ ஓகே நல்லா பாருங்க அடுத்த வீடியோவில் நம்ம வேற ஒரு விஷய தகவலோட வந்து உங்களை சந்திக்கிறேன் தேங்க்யூ